Hello friends, hi. இன்னைக்கு நம்ம லைவ்ல சாஃப்டான இடியாப்பமும் சொதியும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஜாயின் பண்ணிக்கோங்க. சொதி செய்யறதுக்கு ஒரு கேரட், ஒரு முருங்கைக்காய், 6 பீன்ஸ் காய், 10 பூடு, 6 பச்சை மிளகாய், 15 சின்ன வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ கேரட்டை ஃபர்ஸ்ட் சேர்த்துக்கலாம். தண்ணி காய் வேக தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தீயை கூட்டி வைங்கப்பா. கேரட் கொதிக்கட்டும். கொதிச்சோடனே மற்ற காயை போட்டுக்கலாம். இடியாப்பத்துக்கு மாவு பிணையிறதுக்கு ஒரு அடுப்புல சுடுதண்ணி வச்சிருக்கிறேன். அதை நல்லா கொதிக்கட்டும். இடியாப்ப மாவு ஒரு கப் எடுத்து வச்சிருக்கிறேன். அதை ஒரு பாத்திரத்துக்கு மாத்திக்கலாம். இந்த இடியாப்ப மாவு எப்படி செய்யறதுன்னு ஏற்கனவே Kala's Food hub சேனல்ல போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. பிஞ்சளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா சுடட்டும். காயெல்லாம் போட்டுட்டு இடியாப்ப மாவு கடையில நவநீதம். காய் ஒன்னொன்னா போட்டுறவா?
சரிங்க, போடுங்கக்கா.
அங்கிட்டு வந்து போடுவா, இங்கிட்டு வந்து.
இல்லை, நான் இங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் போடுங்க.
ஆ, ஹாய் சுதா. பீன்ஸ் காய், ஒரு உருளைக்கிழங்கு தோல் சீவி நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். இதையும் போட்டுக்கலாம்.
முருங்கைக்காய், பூடு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். இந்த சொதிக்கு காரத்துக்கு இந்த பச்சை மிளகாய் தான் காரத்துக்கு. இது நம்ம பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா 2 கீரி போட்டுக்கலாம். இது வேகட்டும், எல்லாமே நல்லா வேகட்டும். காய் வேகணும், கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமான்னு பாருங்க. இல்லை கொஞ்சம் ஊற்றவா வெந்துருமா?
இல்லை போதுங்க்கா. வெந்துடும் வெந்துடும், மூடி வைங்க.
வழி விடுங்க, ஒரு கலக்கு கலக்கிட்டு. சொதிக்கு தேவையான காய் எல்லாம் போட்டாச்சு. இது வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ், மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி தண்ணி நல்லா கலகலன்னு இந்த அளவுக்கு கொதிச்சிடணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம இடியாப்ப மாவுல ஊற்றி கலரிக்கலாம். அடுப்புல இட்லி பானை வச்சு தண்ணி வச்சிடலாம். தண்ணி சுடட்டும். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். புளியிறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். அது கொதிச்சிருச்சுன்னா கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம்ப்பா. காய் கொதிச்சிருச்சான்னு பாருங்க. துணி எடுத்துக்கோங்க, இன்னும் கொதிக்கலை.
இன்னும் இல்லை. ம்.
இடியாப்ப உலக்கில் கொஞ்சம் நெய் தடவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா அந்த மாவு நமக்கு நல்லா ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி தடவிக்கலாம்.
மாவு கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்குது இடியாப்ப மாவு. புளியவா?
ம். போதும்.
புளியறதுக்கு இந்த மாவு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாவு பச்சரிசியில் பண்ணது. ஊற வச்சு ஈர அரிசி மிஷினில் அரைச்சிட்டு வந்து இட்லி பானையில் ஒரு துணி வச்சு வேக வச்சு திருப்பி சலிச்சு எடுத்து வச்சுக்கிடணும். நல்லா காய வச்சு எடுத்து வச்சுட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நம்ம எப்பப்போ வேணுமோ இடியாப்பம், புட்டு, கொலக்கட்டை நல்ல சூப்பர் டேஸ்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாஃப்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி அவிச்சு கொடுத்தாதான் இவங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். வேற மாதிரி பண்ணி கொடுத்தா பிசு பிசுன்னு இருக்கும்பாங்க. இது நல்லா பொழு பொழுன்னு வரும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு, இட்லி பானையில வச்சிடலாம். காய் கொதிச்சுக்கிட்டு இருக்கு, மீடியம் ஃப்ளேம்ல வச்சிடலாம். இடியாப்பம் வெந்துக்கிட்டு இருக்குப்பா. ஒரு நிமிஷம் போடுங்க, 2 நிமிஷம் வெந்துடும். இப்பதான்ப்பா வச்சிருக்கேன். அடுத்த தட்டுலையும் புழிஞ்சுக்கலாம். இடியாப்பத்துக்கு தீய மீடியம் ஃப்ளேம்ல வச்சு காய் கொதிக்கிறத திறந்து காமிங்கப்பா. ஒரு கிளறு கூட கிளறி விடலாம். காய் நல்லா வெந்துகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மூடி வச்சிடலாம்.
இடியாப்பம் வந்துருச்சான்னு பார்க்கலாமா?
பாருங்கக்கா.
அந்த துணியை கொடுங்க. நானும் இதை அதை கரெக்டாக நினச்சி வச்சுருவேன். இடியாப்பம் வந்துருச்சா? இடியாப்பம் வந்துருச்சான்னு பார்க்கலாமாப்பா?
பார்க்கலாம்க்கா.
இருக்கட்டும் நவனிதா. அடுப்பை சிம்ல வச்சுட்டு இடியாப்ப தட்டை எடுத்துக்கலாம். அடுத்ததை வேக வச்சுக்கலாம். ஆவி பறக்க சூப்பர் சாஃப்டான இடியாப்பம் ரெடி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்திருக்கு பாருங்க. ஆமா, அடுத்ததுல புரிஞ்சுக்கலாமா?
ம்.
காய் வெந்துருச்சான்னு பார்க்கணுமே.
பார்க்குறேங்க்கா.
அதுக்குரியது எல்லாம் போட்டுடலாம்.
ம்.
முக்கா வேக்காடு வெந்தா போதும். எடுத்து பார்ப்போமா?
பாருங்க.
இன்னும் வேகலையே காரட்டு, இன்னும் கொஞ்சம் வேகணும். வேகட்டும். தண்ணி வந்து வத்திடாம அடுத்து ரெண்டாவது தேங்காய் பால் ஊற்றணும்.
இதுக்கா? காய் வேகும் போதே ரெண்டாவது தேங்காய் பால்.
முக்கா வேக்காடு வெந்தோடனே உப்பு போட்டு ரெண்டாவது தேங்காய் பால் ஊற்றணும். கெட்டியான தேங்காய் பாலை அதுக்கடுத்து ஊற்றணும்.
இந்த சொதி ரெசிபி எனக்கு வந்து என் தங்கச்சி சுதா சொல்லி கொடுத்தது. சுதா திருநெல்வேலி, அதனால அவ சொல்லி கொடுத்த ரெசிபி. Thank you Sudha. நான் அல்லது இடியாப்பத்துக்கு எப்பயுமே தேங்காய் பூ ஜீனி, தேங்காய் பால் ஜீனி, அல்லது கருப்பட்டி பால், தேங்காய் பால் கருப்பட்டி பால் இனிப்புக்கு கொஞ்சம் ஊற்றி அந்த மாதிரி எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. சொதி ரெசிபி தெரிஞ்சோடனே அதுலேருந்து இடியாப்பம் போட்டால் சொதி வைக்கிறது. இது நல்லா டேஸ்டாக இருக்கும். இதான் ரெண்டாவது தேங்காய் பால்.
ஆமாம், இது கேட்டு.
இந்த அது திறந்து காய் முக்கா வேக்காடு வந்துருச்சு. முக்கா வேக்காடு வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது வந்து ரெண்டாவது தேங்காய் பால். ஒரு சின்ன தேங்காயில தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இதை ஊத்திக்கலாம். கொதி வரட்டும், மூடிருங்கப்பா. இந்த மிச்ச மாவை நல்லா பிணைஞ்சுக்கலாம். இதை மீதி வைக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். வச்சுட்டு லேட்டாக புழிஞ்சிங்கன்னா இடியாப்பம் வராது. அதனால இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சிங்கன்னா மொத்தமாவையும் புளிஞ்சிடணும். சத்தம் கேக்குதா? இது வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நான் வெந்துருச்சுப்பா, கழுவிட்டுக்கோங்க. அடுத்து அது கொதி வந்துருச்சுன்னா அந்த பாசி பருப்பு வேக வச்சிடணும், ஊற்றணும். நான்
ம்.
அதை எடுத்துடவா? எடுத்துட்டு ஹாட் பாக்ஸில் வச்சிடலாம். இன்னும் கொதி வரல.
இதை காட் பாக்ஸில் கூட வச்சுக்குவாங்க.
ஹாட் பாக்ஸில் வச்சிடலாம்.
இடியாப்பம் எப்படி இருக்குது நவநீதம்?
நல்லா இருக்குங்கக்கா.
ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சுருவோமா?
எடுத்துட்டு வாங்கக்கா, நான் எடுத்து வைக்கிறேன்.
நீங்கள் அப்படியே எடுத்து வச்சுக்கிறீங்களா?
ம்.
ஹாட் பாக்ஸ் ஓரமாக வச்சு அது கொதி வந்துருச்சான்னு பாருங்க. தேங்காய் பால்
துணி கொடுங்க.
துணி வேணும்.
கொதி வந்துருச்சுக்கா.
இந்த லேசாக களை கொடுங்களேன். கரண்டி எங்க? கரண்டி பெரிய கரண்டி போடணும்.
இன்னைக்கு Kala's Food hubல இடியாப்பம் சொதி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்க நண்பர்களே, எவ்வளவு நல்லா இருக்குதுன்னு பாருங்க. பார்க்கவே நல்லா அருமையாக இருக்குது பாருங்க.
இப்போ ரெண்டாவது தேங்காய் பால் ஊற்றியும் கொதி வந்துருச்சு. வறுத்த பாசி பருப்பை சின்ன உலக்கில் 100 உலக்கு சின்ன உலக்கில் முக்கால் உலக்கு எடுத்து வேக வச்சு வச்சிருக்கிறேன். இதையும் இதோட சேர்த்துக்கலாம். பாசி பருப்பு வேக வச்சது,
இந்த சொதிக்கு வந்து முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு,
பீன்ஸ் காய், உருளைக்கிழங்கு,
4 காய் போடணுங்களாக்கா?
பச்சை மிளகாய். ஆமாம், நம்ம கிட்ட எந்த காய் இருக்குதோ அதை போட்டு வச்சுக்கலாம்.
ஆ சரி சரி.
எதுவும் ஒரு காய் இல்லைன்னா போடாமல் வச்சுக்கலாம். கேரட்டு கண்டிப்பாக போடணும்.
ம்.
இது வெந்தோடனே அடுத்து இஞ்சி சாறு.
ம். ம்.
முதல் தேங்காய் பாலும் இஞ்சி சாறும் ஊற்றணும்.
ம்.
இஞ்சி சாறு எடுத்து வச்சிருக்கேன்.
ம்.
அது திறந்தே இருக்கட்டும்ப்பா,
ம். இதுக்கு தாளிக்கணும்.
தாளிக்க கூடாது. அவ்வளோதான்.
அப்படிங்களா?
நம்ம அந்த தேங்காய் பால் தானேப்பா நிறைய ஊற்றுறோம். இதுதான் நல்ல டேஸ்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அப்படிங்களா? ம்.
நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா நவநீதம் இது?
நான் சாப்பிட்டதே இல்லைக்கா.
இன்னைக்கு சாப்பிட்டு பாருங்க. இடியாப்பமும் சொதியும்.
ம்.
உப்பு கொஞ்சம் பத்தலா போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை.
இஞ்சி சாறு கொஞ்சம் கலக்கி விடுங்கப்பா. இந்த அளவு இஞ்சியை சாறு எடுத்து வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த இஞ்சி சாரை ஊற்றி இருக்கிறேன். லெமன் இதை எடுத்துட்டு இதை வச்சுக்குவோமா? தண்ணி இருக்கான்னு பார்க்கணும். நான் வெந்துருச்சு, சீக்கிரமே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
தட்டு அங்கே இருக்கு பாருங்க.
சுடுது, இருங்க வாங்க. நம்ம அடுத்தடுத்து புழிஞ்சு வச்சுக்கிட்டே இருக்கலாம், அடுத்தடுத்து வெந்துக்கிட்டே இருக்கும்.
நல்லா ஆவி பறக்கிற இடியாப்பம் இன்னைக்கு கலாஸ் பொட்டில் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
அடுத்ததை வேக வச்சது ரொம்ப சுடுது. இப்போ இது டேஸ்ட் பார்க்கலாம். இஞ்சி சாறு போதும், உப்பு இன்னும் கொஞ்சம் போடலாம். காரமும் கரெக்டாக இருக்குது. லெமன் ஒன்று வெட்டி வச்சுக்கலாம்.
இதுக்கு லெமன் போடணுங்களா?
லெமன் கடைசியில் கொஞ்சம் ஆறணுன்னே புளியணும்.
அப்படிங்களா? சரி.
ஒரு லெமன் அங்கே வச்சுருந்தேன், அதை எடுங்க.
ம்.
இதை ஹாட் பாக்ஸில் போட்டுடலாமா?
ம்.
ஹாட் பாக்ஸை தரங்கப்பா, மூடிடுங்கப்பா ஹாட் பாக்ஸை. அதை கிண்டி விடுங்கப்பா சொதிய. காய் நல்லா வந்துருச்சுன்னா அடுத்து நம்ம எல்லாமே போட்டுடலாம். நம்ம இதான் கெட்டியான தேங்காய் பால் ஊற்றிடலாம். காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டா
பாருங்கக்கா.
நம்ம முக்கால் வேக்காடு வெந்திருந்தது. காய் வெந்துருச்சு நவநீதம்.
அப்படிங்களாக்கா?
இப்போ கெட்டியான தேங்காய் பாலை ஊற்றிடலாம். இப்போ எல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு கொஞ்சம் ஆறுனோடனே லெமன் சாறு புளியணும்.
ம். ம்.
ஸ்டாண்ட் எடுத்துட்டு வரேன்.
ம்.
எல்லாமே கரெக்டா இருக்கு நவநீதம், சூப்பரா இருக்குது.
ம். ம். இது வேலையும் ஈஸியான வேலை தான், இடியாப்பம் சொதி.
ஆமா,
ம். காலையில் ஆ.
இடியாப்பம் மாவு இருக்கணும் நவநீதம், ரெடிமிக்ஸ் மாவு இருக்கணும்.
ம்.
காய், தேங்காய் பால், அவ்வளவுதான். தேங்காய் பால் அந்த பாசி பருப்பு வேக வச்சுட்டேன்னா சட்டுன்னு செஞ்சிடலாம்.
ம். ம். ம்.
இது ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் ஆறினோடனே அரை லெமன் சாறு புளியணும். இப்போ புளியக்கூடாது, புளிஞ்சனா தெரிஞ்சு போயிடும். இது கொஞ்சம் ஆறினோடனே இந்த அரை லெமன் சாறு புளிஞ்சுக்கலாம். நான் ஆறினோடனே புளிஞ்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ புளிஞ்சா தெரிஞ்சிரும். அதனால நான் இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். நல்லா சுவையான திருநெல்வேலி சொதி ரெடி. பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. ஒரு கொதி வந்துடட்டும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், இறக்கி வச்சிடலாம்.
இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து சொதி. என்னங்கக்கா? இடியாப்பம் சொதி.
ஆமாம், அடுத்து இந்த இடியாப்பத்தையும் எடுத்துடலாம்.
ம்.
ரொம்ப சூடு, கையே பொட்டு பொட்டு. இதுலேயே வச்சிருவோமா?
ம். ம்.
ஆவி பிறக்க இடியாப்பம் திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி.
இன்னைக்கு என்னோட அம்மா கலாஸ் ஃபுட் ஹப்க்கு வந்திருக்காங்க. வாங்கம்மா.
ஹாய்.
அம்மா வாங்கம்மா.
ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஆ.
இந்த அவர் பாப்பா கூட்டிட்டு வரேன்.
அம்மா சுதா வந்திருக்காங்கம்மா. சுதா கிட்ட பேசுங்க.
ஹலோ சுதா.
பாட்டியும் நீயும் டேஸ்ட் பாரு.
ஐய் அம்மு அழகா பிங்க் கலர்ல வந்திருக்கீங்க.
அம்மு ஸ்கூலுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. இப்ப அம்முவும் எங்க அம்மாவும் இடியாப்பம் டேஸ்ட் பார்த்து சொல்ல போறாங்க. ஓகேவா?
அப்படியா தங்கம்? சரி.
குட்டிமா தங்க பிள்ளை இல்லடா. எப்படி சேர்ல உட்காந்துக்கிறியாடா? இல்ல ஐமா இடுப்புல உட்காந்துக்கு வந்தா பாட்டி உனக்கு ஊட்டி விடுவாங்க.
இல்ல சேர்ல.
ஏமா பாப்பாவுக்கு ஒரு வாய் குட்டியா தொட்டு ஊட்டி விடுங்க. சொதி எப்படி இருக்குன்னு சொல்றப்ப சுடுது, ரொம்ப சுடுது.
அம்மு அம்மு ஆச்சியை பாரு.
பாப்பாவுக்கு ஊதி கொடுங்க. இங்க பாரு, அங்க பாரு. சாப்பிட்டு பார்த்துட்டு ஐமா செஞ்சது எப்படி இருக்குன்னு ரெண்டு பேரும் சொல்லுங்கடா.
எனக்கு நீங்க அப்படியே இருக்கலாங்க.
நீ நேரம் ஆகுதுல கனி. ஆவட்டும் ஆவட்டும்.
ஆ ஆச்சியை பார்த்துட்டு சொல்லு, எப்படிடா இருக்கு அம்முமா?
நீங்க சாப்பிட்டு பாருங்க, நீங்க சாப்பிட்டு பாருங்க. இங்க பாரு,
எப்படி இருக்கு? எப்படி சாப்பிட்டு முடிச்சுட்டு சொல்லுங்க.
சாப்பிடட்டும் சாப்பிடட்டும். சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்களா? உப்பு உரப்பு எல்லாம் கரெக்டா இருக்கா? காரம் எல்லாம்? அங்க சொல்லு, ஆச்சியை பார்த்து சொல்லு. வாயில என்ன வச்சிருக்கீங்களா?
ஆ சாப்பிட்டு சொல்லு சாமி.
அம்மா நீங்க சாப்பிட்டு பாருங்கம்மா.
அம்மா இன்னைக்கு கலாஸ் ஃபுட்ல வந்து இடியாப்பம் சொதி போட்டிருக்காங்கம்மா.
ஆமாம்,
நீங்க சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்லுங்களேம்மா.
இடியாப்பம் சூப்பராக இருக்கு, சொதியும் சூப்பராக இருக்கு.
ஆ அப்படிங்களாம்மா?
காரம் இல்லாமல் நல்லா வயசானவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு.
ஆ ரொம்ப நன்றிங்கம்மா.
தண்ணி வேணுமாம்மா? இந்தாங்க கொஞ்சோண்டு தண்ணி குடிங்க. சுதா வந்திருக்கா, சுதாக்கு காய் சொல்லுங்க.
பாய்.
கையை இங்கிட்டு வா, கையை கழுவிக்கோங்க, இங்க கழுவிக்கோங்க. கனி பாப்பா உட்காந்து சொல்ல போறியாடா?
அம்முக்குட்டி
ரொம்ப சுடுதுடா எல்லாமே.
இல்லக்கா, அம்மு உட்கார வைக்காதீங்க, அது சூடான பொருள் அது.
இல்லை இல்லை இல்ல இல்ல. இப்படி உட்காந்து
நீங்க அவங்க பக்கத்துலயே நின்னுக்கங்க.
நான் நின்னுக்கிறேன்.
ஆ அம்மா ஆச்சியை பாரு.
ஊத வேண்டாம், ஊத வேண்டாம்.
இந்தா.
அம்மா, நீங்க எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு போங்க.
அம்மா இங்கே வாங்கம்மா.
அங்க போங்க. எல்லாருக்கும் பாய் அப்படின்னு சொல்லி.
அம்மா ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
ம்
எல்லாருக்கும் பாய்.
பாய்
ம்
ஆ அம்மு அம்மு அழகா அம்மு.
பாய் பாய் டாடி.
சரி.
பெத்த பிள்ளை வரப்போ நல்ல போல யாரிவ யாரிவ யார் இந்த தேவனா ஊர் மட்டும் தேமக நீ என்ன தாய் என்ன பெத்த சின்ன தாய்.
ஆ.
ஐயோ, அழகா பாடியிருக்காங்க.
பாப்பா கிளாப் பண்ணிடலாம். ஆ சரி வாங்க. பாப்பா இங்க பாருங்கடா. பாப்பா நேர்ல வந்திருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹாய். இவ்வளோ நேரம் என்னோட லைவை பொறுமையா பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே மாதிரி டிஃப்ரெண்டான ஈஸியான டிஷ் வேணா Kala's Food hub சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. லைவை ரெகுலரா பாருங்க. நான் முடிஞ்சப்பெல்லாம் லைவ் போடுறேன். அடுத்த லைவ்ல பார்க்கலாம். Thank you, bye bye.
Thank you, bye bye.
ஆச்சிக்கு சொல்லு, ஆச்சியை பார்த்து.
Thank you, bye.
Ah, thank you தங்கம்.
வாங்க போகலாம், சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இறங்கிக்கோங்க. குட்டிமா சாப்பிடுங்க, உங்களுக்கு எடுத்து தரேன் ஐமா.
நண்பர்களே, இன்னைக்கு வந்து கலாஸ் ஃபுட்டில் வந்து சூடான இடியாப்பம், திருநெல்வேலி சொதி. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வாங்களேன், எங்களோட சேர்ந்து நீங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப thank you.